ஹாய், இன்னைக்கு என்ன யோசனைகள் வந்துச்சு அப்படின்னா, இந்த விஸ்வசம் படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஒரு டைலாக் வந்திருக்கும். அப்போ வந்து நம்மலாம் சின்ன பசங்களாக வந்திருப்போம், எனக்கு வந்து தெரியலை அப்போது வந்து இந்த டைலாக்கோட அருமை. அது என்ன டைலாக்னா, நீ வந்து எப்பவுமே உன் முகத்தில் வந்து சிரிப்பு இருக்குது, ஆனால் சந்தோஷம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சம்திங். கரெக்டான வேர்டு எனக்கு தெரியல. இந்த டைலாக் அப்போ புரியல, இப்போ புரியுது. நம்ம வந்து எப்பவுமே சிரிக்கிறோம்ல, டக்குன்னு நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு பிடிக்காது. ஆனால் நம்மளுக்கு வேறு வழியே தெரியாது. ஒரே இடத்துல இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறோன்னா ஒரு சிரிப்பு. ஒரு எதிரியாக இருந்தாலும் இப்போ நம்ம சிரித்து தான் ஆகணும். நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஸ்மைலுன்றது வந்து எப்பவுமே ஒரு மூஞ்சில் வந்துடுது. ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருந்து சிரிக்கிறது எப்படி? யாராவது ஒருத்தவங்க கிட்ட தான் இருக்கோம்ல. அது வந்து எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அதனால சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது திட்டணும்னு தோணுச்சுன்னா வந்து திட்டிடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா?